Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வசும கொடுப்பனவு குறித்து நாடாளுமன்றில் வெளியான அறிவிப்பு. சிக்கப்போகும் இரண்டு அரசியல்வாதிகள். யாழில் கொடூரம், கிணற்றிலிருந்து சிசுவின் சடலம் மீட்பு, மூவர் கைது. மன்னாரில் வெள்ள அபாயம், பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அர்ச்சுனா எம்பியை கைது செய்யுமாறு அதிரடி உத்தரவு. கண்டி மகியங்கனை வீதிக்கு இரவு நேரங்களில் பூட்டு. நானுஓயாவில் ஒருவர் தாக்கப்பட்டு உயிரிழந்த விவகாரம், ஆறு பேருக்கு விளக்கமறியல். ஏனையின் வீதியில் நான்கு லொரிகள் மோதி விபத்து. தொடர்வன விரிவான செய்திகள். அஸ்வசும நிவாரணம் கிடைக்காத தகுதியுடைய நபர்களுக்கு சலுகைகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டார். அஸ்வசும நலன்புரி திட்டத்தின் விரிவான மீளாய்வை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. இன்னும் நிவாரணம் கிடைக்காத தகுதியுள்ள நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சலுகைகள் வழங்குவதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. நிவாரண உதவி செயல்முறையை மேம்படுத்த கணனி மூலம் சேகரிக்கப்பட்ட தகவல்கள் மீண்டும் ஆய்வு செய்யப்படுகின்றன. கணிசமான எண்ணிக்கையிலான மக்களிடமிருந்து முறையீடுகள் பெறப்பட்டுள்ளன. அவை முறையான நடைமுறைகளை பின்பற்றி முழுமையாக மதிப்பாய்வு செய்யப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் நலன்புரி நலன்களுக்காக ஒரு பெரிய ஒதுக்கீட்டை ஒதுக்குவதற்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தற்போதைய அமைப்பில் உள்ள இடைவெளிகளை நிவர்த்தி செய்வதற்கும் தேவைப்படுபவர்களுக்கு ஆதரவை வழங்குவதற்கும் அரசாங்கத்தின் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றது என தெரிவித்துள்ளார். சட்டவிரோத மணல் அகழ்வு சம்பவத்தின் பின்னணியில் இரண்டு பிரபல அரசியல்வாதிகள் இருப்பதாக பெருந்தோட்ட மற்றும் கிராமப்புற உள்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். சிலாபம் மணல் நிறுவனத்திற்கு சொந்தமானதாக கூறப்படும் பகுதியில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக மணல் அகழ்வு செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு பாரிய மோசடி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது விசாரணைகள் நடந்து வருகின்றன.
மேலும் சுமார் நானூறு மில்லியன் ரூபாய் மதிப்பிலான மோசடி பரிவர்த்தனை நடந்துள்ளதாக முதற்கட்ட கண்டுபிடிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த மோசடிக்கு இறுதி பொறுப்பான தரப்பினரை அடையாளம் காண்பது கடினம் என்று அமைச்சர் கூறினார். இருப்பினும் இரண்டு முக்கிய அரசியல்வாதிகளை இந்த சம்பவத்துடன் தொடர்பு படும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலதிகமாக பல ஒப்பந்தக்காரர்களும் இதில் ஈடுபட்டுள்ளனர் என்று கூறப்படுகிறது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கைதடி தென்கிழக்கு ஜே இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட மூர்த்தியாவத்தை கந்தசாமி கோவில் பகுதியிலுள்ள தோட்ட கிணற்றில் பிறந்து ஒரு நாளான சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இன்று காலை குறித்த தோட்டத்தில் வேலை செய்வதற்காக வந்தவர்கள் கிணற்றில் நீரெடுக்க முற்பட்ட வேளை சிசுவின் சடலத்தை பார்த்ததும் கிராம சேவகர் மூலம் சாவகச்சேரி காவல் நிலையத்துக்கு தகவல் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் உயிரிழந்த சிசு தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ள நிலையில் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்ற நீதிபதி சம்பவ இடத்துக்கு நேரில் சென்று சடலத்தை பார்வையிட்டதுடன் பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிட்டார். இதேவேளை சாவகச்சேரி காவல் நிலைய தலைமை பொறுப்பதிகாரி பாலித செனவிரட்னவின் வழிகாட்டலின் விசாரணைகளை ஆரம்பித்த காவல்துறையினர் சிசுவை பிரசவித்தவர் என சந்தேகிக்கப்படும் நாற்பத்தி மூன்று வயதான மூன்று பிள்ளைகளின் தாயான பெண் கிளிநொச்சி பகுதிக்கு தப்பி செல்ல முற்பட்ட வேளை கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் கொலைக்கு உதவி செய்திருப்பார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் குறித்த பெண்ணின் தாய் மற்றும் சகோதரியையும் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மன்னார் மாவட்டத்தில் அருவியாற்றினை அண்டிய பல கிராமங்களில் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் குறித்த குடும்பங்கள் இடம்பெயர்ந்து பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதற்கு தயாராக இருக்குமாறு மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மன்னார் மாவட்டத்தில் நேற்று தென்னிலங்கை பகுதியில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக முக்கியமான பெரிய குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் மல்வத்து ஓயா எனப்படும் அருவியாற்றினை அண்டிய பகுதிகளாக உள்ள நானாட்டான் மற்றும் மடு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பல கிராமங்களுக்கு அறிவித்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மடுக்கரை, ராசமடு, அச்சங்குளம் போன்ற கிராமத்து மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதற்கு தயாராக இருக்குமாறு அறிவித்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. தற்போது அருவியாற்றில் பதிமூன்று புள்ளி இரண்டு அடி நீர்வரத்து உள்ளது. இந்த நீர்வரத்துக்கு அதிகமானால் மக்கள் கட்டாயம் இடம்பெயர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் மக்கள் இடம்பெயரும் நிலை ஏற்பட்டால் நானாட்டான் டெலாசால் கல்லூரி மற்றும் மேட்டக்காடை சிவராஜா வித்தியாலயங்களில் தங்குவதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் நானாட்டான் பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை கைது செய்யுமாறு அனுராதபுரம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அனுராதபுரம் பகுதியில் போக்குவரத்து போலீசாரின் அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் செயற்பட்டதாக தெரிவித்து அர்ச்சுனா தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். அத்துடன் இது தொடர்பான ஆதாரங்களையும் போலீசார் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தனர். இதன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கண்டி மகியங்கனை வீதி இன்று மாலை ஆறு மணி முதல் மூடப்படவுள்ளது. மறு அறிவித்தல் வரும் வரை நாளாந்தம் மாலை ஆறு மணி முதல் மறுநாள் அதிகாலை ஆறு மணி வரை இவ்வாறு மூடப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக கண்டி மகியங்கனை வீதியின் கேகட கொல்லவுக்கு அருகிலுள்ள பதினெட்டு வளைவு பகுதியில் பாறைகள் இடிந்து விழும் அபாயம் இருப்பதன் காரணமாகவும் இவ்வாறு மூடப்படுவதாக கண்டி மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். நானுஓயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நானுஓயா எடின்பரோ தோட்டத்தில் கடந்த பதினான்காம் தேதி இரு குடும்பங்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக சிகிச்சை பலனின்றி ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ள நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆறு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த தோட்டத்தில் இரு குடும்பங்களுக்கிடையில் பழைய பகையொன்றின் காரணமாகவும் பொங்கல் தினத்தில் ராமர் பஜனை ஊர்வலத்தின் போது ஏற்பட்ட சிறு வாய்த்தர்க்கம் முற்றியதில் தனியாக அழைத்து சென்று சிலரை கூரிய ஆயுதங்களால் தாக்கியுள்ளனர். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த நால்வர் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான மாணிக்கம் யோகேஸ்வரன் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் குடும்ப தகராறே கொலையில் முடிவடைந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட ஆறு பேரையும் நுவரெலியா மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது அனைவரையும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மதவாச்சி ஏனேன் வீதியில் கல்கண்டேகம கல்லூரிக்கு முன்பாக இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் லொரியொன்று மூன்று லொரிகளுடன் மோதியதில் இருவர் காயமடைந்துள்ளதாக புனே போலீசார் தெரிவித்தனர். கொழும்பிலிருந்து வவுனியா நோக்கி சென்ற மூன்று லொரிகள் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது பின்னால் வந்த மற்றொரு லொரி சம்பந்தப்பட்ட லொரிகளுடன் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக புனே போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தில் நான்கு லொரிகளும் சேதமடைந்ததாகவும் லொரிகளில் பயணித்த இரண்டு பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். காயமடைந்தவர்கள் வவுனியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.